வணக்கம் friends, last minute Tamil channel உங்களை அன்போடு வரவேற்கிறது. இப்போ நாம் எங்கே இருக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சபரிமலை பெருவழி பாதையில் அழுதா நதி, அந்த அழுதா நதிக்கிட்ட தான் நாம் இருக்கிறோம். இப்போ நாம் வந்து பெருவழி பாதையில் எங்களோட வந்தவங்கெல்லாம் நடந்து வந்தாங்க. நாங்கள் அவங்கள பார்க்கறக்காக அங்கே போயிருந்தோம். அதே நேரத்தில் அங்கே சாமி கோயில்லையும் சாமி கும்பிட்றதுக்காகவும் போயிருந்தோம். இப்போ நீங்கள் அதை பார்க்க போகிறீங்க. ம்
இது அழுது பேசிட்டு வாங்க.
ஆ
அழுதமலம் ஏதோ அழுத நதி இறங்கிட்டு நதி அழுதா போயிட்டு ஆ ஆ எடுங்க, அப்படியே பேசிட்டே எடுங்க.
அழுதா நதி, அழுதா மலையில் இருக்கிற அழுதா நதிக்கு இப்போ கீழே குளிக்கிறதுக்கு போகிறோம். ஆ இறங்குறதே ரொம்ப கஷ்டமான இடமா இருக்குது. எப்படி இறங்க போகிறேன்னு தெரியல.
மாதிரி இதுதான் அழுதா.
இறங்கி ஏறுறதும் கூட எப்படி ஏறிடலாம். ஐயோ, கிரிப் பேண்ட் வேறு போடாம வந்துட்டேனே. ஐயோ ஆண்டவா,
தடி எடுத்துட்டு வரலையா?
தடியா கிரிப் பேண்டே போடாம வந்துட்டேன். காலே போயிரு. நீ தான் எனக்கு கிரிப் பேண்ட். இப்போ என் கூடவே வா. நாங்கள் இப்போ அழுதா நதிக்கு வந்திருக்கிறோம். சாமி, எந்த ஊர்லேருந்து இருக்கிறீங்க? எந்த ஊர்லேருந்து வந்துக்கிறீங்க?
ஈரோடுங்க.
ஈரோட்லிங்களா? சரி சரிங்க சார்.
நீங்கள்
YouTube channel.
இவங்களுக்கு
சாமி சாமியெல்லாம் எந்த ஊர்லேருந்து வந்துக்கிறீங்க? ராஜபாளையங்களா? பெருவ பெருவழியில் வர்றீங்களா? ஆ சரிங்க, சந்தோஷங்க. அம்மா ஆண்டவா. ம் முன்னாரா இல்லை, எப்படி எப்படி நான் போகிறத நீ அங்கே போய் நின்று இப்படி திரும்பி எடு. ஏதோ இது இந்த இதில் அங்கேருந்து நான் வர்றதை நீ எடு.
இல்லை, நீங்கள் போங்க, நான் இப்போ நடந்து வரேன். எங்கள் அண்ணன் செல்வகுமார் வக்கீல் அவர்கள் அழுதமலை நதியில் குளித்துவிட்டு அழுதமலை ஏறத் தொடங்கிவிட்டார். இதோ அவர் செல்லும் காட்சிகள் நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்.
இது இது பக்கமாக அங்கே நம்ம வந்து பார்க்குறோம்.
இல்ல, இது வேற வழி.
ஆ,
നമ്മൾ വന്ന വഴിയെ വന്നിട്ട്.
நாங்கள் ஏற்கனவே ஆட்டோ பிடிச்சி அழுதா நதிக்கு போய் அங்கே போயிட்டு அங்கே இருந்துட்டு அப்புறம் க இன்னொரு கோயில் இருக்குது, அதையும் பார்த்துட்டு வந்தோம். அதுக்கப்புறம் மறுபடியும் திரும்பவும் நாங்கள் தங்கியிருக்கிற இடத்துக்கே போயிட்டோம். அதுக்கப்புறம் மறுபடியும் சாயங்காலம் மறுபடியுமே எங்களோட சாமிகள்லாம் எங்கே இருக்கிறாங்கன்னு கேட்டுட்டு முக்குளிக்கு வந்து சேர்ந்துட்டேன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் முக்குளிக்கு கொஞ்சம் தூரம் அதிகமாக இருக்குது, இருந்தாலும் பரவாயில்ல, சரி எப்படியாவது நம்ம சாமியை நடந்து வந்ததை போய் பார்த்துட்டு வந்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நானும் எங்கள் நண்பர்களும் ரெண்டு பேரும் சேர்ந்து நாங்கள் போனோம். போய் பாட்டு வரக்கு போனோம். ஆனால் அந்த ரோடு வந்து ஆட்டோவில் போகிறதுக்கு ரொம்பவுமே மோசமான ரோடு, அவ்வளோ ரொம்ப ஜோல்டிங்கான ரோடு. நாங்கள் அந்த வழியிலேயே வந்தோம். வந்து இங்கே சாமி பார்க்கறக்காக வந்துட்டு இங்கே சாமி பார்க்கறக்காக வந்து பார்த்துட்டோம். சாமியையும் பார்க்கறக்கு பார்த்துட்டோம். இங்கே வந்து முக்குளி மாரியம்மன் கோயிலுங்கிற இடத்துக்கு தான் இப்போ நம்ம வந்திருக்கிறோம். அங்கே இங்கே தான் வந்துட்டு எங்கள் குருசாமி நம்ம மறுபடியும் எங்கள் குருசாமி கூட வந்த பெருவழியில் நடந்து வந்த சாமிகள் முக்கால்வாசி பேரை நாங்கள் இங்கே பார்த்தோம். அதுபோக இன்னும் கீழேருந்து நடந்து வந்துட்டு இருந்தவங்கெல்லாம் நடந்து வந்துட்டு இருக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. இப்போ நாங்கள் முக்குளி மாரியம்மன் கோயில்கிட்ட வந்துட்டோம் பாருங்கள். ஆனால் இங்கே வந்து படிக்கட்டு ஒவ்வொன்றும் ஹைட் டச்சாக இருக்கிறதுனால என்னால் மேலே கால் ஏறி வச்சு ஏறக்கே ரொம்ப கஷ்டமாக போச்சு. பத்தாததுக்கு கிரிப் பேண்டும் போடாமல் போயிட்டேன். வாக்கிங் ஸ்டிக்கே எடுத்து போகாதனால கூட அந்த ஆட்டோ டிரைவர் சாமியும் அதுபோக கூட என் ஃப்ரெண்டு மனோகரன் சாமியும் கூட வந்தாங்க. அப்புறம் பக்கத்தில் கை பிடிக்கிற இடத்துக்குள்ள நானே கை பிடிச்சி ஏறிக்குவேன். அப்படியே ஏறி எப்படியோ கிட்டத்தட்ட வந்து இந்த விரியில் தான் எங்கள் சாமிகள்லாம் தங்கியிருக்கிறாங்க. கரெக்டாக பாருங்க, எங்கள் சாமியை நாங்கள் பார்க்கறக்கு பக்கத்தில் உள்ள திரும்பியாச்சு. இந்த விரியில் தான் உள்ளே இருக்கிறேன்னு சொன்னாங்க. பாருங்கள், இதுதான் வந்து ஒவ்வொன்றும் விரிங்க. இந்த மாதிரி சைடில் தகரத்தை வச்சு கட்டிடுவாங்க. நம்ம இங்கே வந்து நீ இதுக்கு இந்த இடத்துல வந்து நீ அடைச்சிருவாங்க. நீ கோ மறுநாள் காலையில் தான் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. ஏன்னா இங்கே வந்து இப்போ சபரிமலையில் மிருகங்கள் தொல்லை இருக்கிறதுனால முதல் மாதிரி விடுறதில்ல நைட்டெல்லாம் நடக்கிறதுக்கு. இங்கே வந்து பார்த்திங்கன்னா இதுதான் எங்கள் சாமிங்க வந்து வெறி எடுத்து உள்ளே தங்கியிருக்கிறாங்க. ஆமாம், உள்ளே போக போகிறோம் பாருங்கள். என் கூட வந்த சாமியும் கூடவே வர்றாரு என் கூட வருதாங்க.
மேலே வந்துட்டு இப்போ எங்கள் குருசாமியை பார்க்க போகிறோம். வந்தாச்சு. இனி நீங்கள் எங்கள் குருசாமி பார்க்கறது நேர்லேயே கேளுங்க.
எது இதா? இதுக்குள்ளையா?
சாமி முக்குளியிலிருந்து வந்து
எங்கள் குருசாமி சாப்பிட்டுக்கிறாங்க.
ஆட்டோ பிடிச்சி வந்திருக்காரு பாருங்க.
உங்களை பார்க்கணுன்னு எவ்வளோ ஆசையாக வந்துக்கிற. எத்தனை நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் இந்த ரோட்டில் வந்தது. மற்றவங்கள் எங்கள் முகம்?
அங்க அங்க மணிக்குமார்.
வெளியில இருக்கிறாங்க பாருங்க எல்லாரும்.
ஏ மணிக்குமார், ஹாய் டோலக். நான் ஆட்டோவில். ஹாய்.
பெருவழியிலே வந்தீங்களா?
ஆ பெருவழியிலேயே நடந்து வந்துட்டா. ஹாய். ஆ நடந்துதா? இங்கே அழுதியிலேருந்து.
அழுதுல நடந்து வந்துட்டீங்களா?
ஆ சும்மா சொன்ன ஆட்டோவில் வந்தேன்.
இங்க ஆட்டோல வந்தீங்களா?
ஆ ஆட்டோ அங்கே நிற்கிது.
காலையில ஆட்டோலயே வா நடந்தா
ஆஹ இன்னும் நீ கீழே இறங்கிடுவேன். நாங்கள் இங்கே கீழே மறுபடியும் அங்கே நாங்கள் வேன் நிற்கிற இடத்துக்கு.
எங்க? ஓ, போயிருவீங்களா? நீங்க மட்டும் வந்தீங்களா? யாரா வந்தீங்க?
பம்பைக்கு இல்லை, நானும் வேறு வந்தேன்.
அழுதுல நிக்கிற ஆட்டோ.
இடையில அழுது இல்லை, அது ஏஞ்சல் வாலின்னு ஒரு ஊர்.
ஓ சரி சரி. சாமி வர்றாரு. ரெண்டு பேரும் மட்டும் வந்துட்டீங்களா?
அம்மா எங்கள் குருசாமி மோகன் அவர்கள் மேலே கஷ்டப்பட்டு முக்குளி வேற ஏறி வந்து நடந்து இங்கே வந்துட்டாங்க. வந்து இப்போ அவங்க வந்துட்டு கஞ்சி சாப்பிட்றாங்க. பாருங்கள், இதுதான் கேரளா கஞ்சிங்கிறது. அவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை சாப்பிட்டா நம்ம ஆரோக்கியமாக இருக்கலாம். இது எங்கள் நாராயணன் குருசாமி பாருங்கள், அவரும் கஞ்சி சாப்பிட்றாரு. இவர் எங்கள் மணிகண்டன் போலீஸ் குருசாமி
புரோட்டா வந்துட்டு இருக்கு.
புரோட்டாவை சாப்பிட்றாரு இவர். பாருங்கள், எங்கள் ஆளுகெல்லாம் அங்கே உட்காந்துட்டுக்கிறாங்க. அவங்கெல்லாம் வந்து மேலே நடந்து வந்துட்டாங்க. இவங்களை பார்க்கறதுக்காக என்னால் நடந்து வர முடியலனாலும் ஆட்டோவை வந்து இவங்களை பார்க்கணும், எப்படி கஷ்டப்பட்டு வந்துக்கிறாங்கங்கிறத பார்க்கணுங்கிறதுக்காக வந்திருக்கிறேன். பாருங்கள் சாமி.
நட நட நட.
బాలాజీ, బాలాజీ ఎక్కడున్నా మైక్ దగ్గరకు వచ్చేయి బాలాజీ.
இதுதான் நாங்கள் வந்த ஆட்டோ. கஷ்டப்பட்டு ரொம்ப மோசமான தடத்தில் எங்களை கூப்பிட்டு வந்தாங்க ஆட்டோவில்.